இன்று நாம் பார்ப்பது திருச்சக்தி முற்றத்தில் இருக்கக்கூடிய சிவகுலந்தீஸ்வரரை பற்றி. இத்தலம் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுது. உலகத்தில் உள்ள அனைத்து சிவாலயங்களிலும் கருவறையில் இருந்தாலும் சுற்று பிரகாரங்களில் இருந்தாலும் லிங்க வடிவில் தான் சிவபெருமான் இருப்பார். ஆனால் இந்த சிவாலயத்தில் மட்டும் சிவலிங்கத்தின் மீது பார்வதி தேவி அம்மா கட்டி தழுவி முத்தமிட்ட நிலையில் காட்சி தராங்க. அது ஒரு தனி சிறப்பாக சொல்லப்படுது. அதனாலே இந்த இடத்துக்கு சக்தி முத்தம் அப்படிங்கிற பெயரும் சிவபெருமானுக்கு சிவ குழந்தீஸ்வரருங்கிற பெயரும் வந்ததாக சொல்லப்படுது. கல்யாணம் ஆகாத ஆணுக்கும் பெண்ணுக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணை இப்படி தான் இருக்கணுங்கிற எண்ணமும் ஆசையும் மனசுக்குள்ளே இருக்கும். அப்படிப்பட்டவங்க இந்த சிவ குழந்தீஸ்வரர்கிட்ட வந்து வணங்கி தன்னுடைய வேண்டுதலை வைக்கும்போது அவங்க ஆசைப்பட்ட அதே வாழ்க்கையை இவர் அமைத்து கொடுத்து நலமுடன் வாழ வைக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயிலை பற்றின முழு வீடியோ நம்ம சேனலில் போடுறோம், போய் பாருங்கள். இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் அனைத்தையும் பார்ப்பதற்கு நம்முடைய OMTEMPLEWORLD YouTube சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற